நம்ம குழந்தைகளோட மூளை வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மூன்று வயது ஆகும் போதே நம்ம குழந்தைகளோட மூளை ஒரு வளர்ந்தோருக்கான மூளையில ஒரு எண்பது வீதமான வளர்ச்சி மட்டத்தை அடையுது அப்படிங்கிறது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ குழந்தைகள் பிறந்ததுல இருந்து மூன்று வயதாகிறப்பவே நிறைய விஷயங்கள், நிறைய ஸ்கில்ஸை கற்றுக்கொள்றாங்க. அதுல பிள்ளைகளோட முதல் ஐந்து வருடங்கள் அப்படிங்கிறது அவங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற அல்லது ஷேப் பண்ற ஒரு விஷயமாக இருக்கு அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும் இல்லையா? ஸோ குழந்தைகள் பிறந்ததிலிருந்து முதல் ஐந்து வயதுக்குள்ள அவங்களோட மொழி வளம், லாங்குவேஜை பெற்றுக்கொள்றதாக இருக்கட்டும், அல்லது அவங்களோட உணர்வுகளை அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள அல்லது ரெகுலேட் பண்ணிக்கொள்றதுக்கு உதவியாக இருக்கட்டும், அல்லது அவங்க படிக்கிறதோ அல்லது மற்ற செயற்பாடுகளை செய்வதற்கு தேவையான இந்த மோட்டார் ஸ்கில்ஸை பெற்றுக்கொள்றது, இது எல்லாமே இந்த முதல் ஐந்து வருடங்களுக்குள்ள நடக்குது. ஸோ இந்த முதல் ஐந்து வருடங்களுக்குள்ள நம்ம நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்தை ஷேப் பண்றதுக்கு சில விஷயங்களை செய்யணுமா அப்படின்னா கட்டாயம் செய்யணும். இதுல நிறைய காரணிகள் வந்து பங்களிப்பு செய்யுது. ஸோ இந்த வீடியோ மூலமாக இதுல முக்கியமான என்னென்ன காரணிகள் அப்படிங்கிறத நாங்க பார்க்க போறோம். ஐந்து வயதுக்கு உட்பட்ட இந்த குழந்தைகளோட மூளை அப்படிங்கிறது வெகுவாகவே அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அல்லது சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் கற்றுக்கொள்ற விஷயங்களை அடாப்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எலாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது மூளை வந்து கிரகிக்கிற விஷயங்களை உள்ளெடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுல வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒன்று வந்து பிள்ளை வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ற நேரம் அதை எடுத்துக்கொள்றதா அல்லது லூஸ் பண்றதா, தேவையில்லாத விஷயங்களை தெரிந்து கொள்ளாம விடுறதா இப்படின்னு இருக்கும். ஸோ இந்த கட்டத்துல நாம நல்ல பொருத்தமான அல்லது உபயோகமான இன்ஃபர்மேஷனை குழந்தைகளுக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது முக்கியமா இருக்கும். ஸோ இந்த சூழலியல் காரணங்கள், என்வாயர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து எப்படி குழந்தைகள்ல தாக்கம் செலுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம பெற்றோர்கள் நம்மளோட குழந்தைகளோட இந்த ஐந்து வயதுக்கு உட்பட்ட காலத்துல பிறந்தது முதல் ஐந்து வயது வரை எப்படி இன்டராக்ட் பண்றோம் அப்படிங்கிறதுல இருக்கும். சின்ன குழந்தைகளாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை சிரிக்கிற நேரம் நம்ம அதுக்கு ரெஸ்பாண்டா சிரிக்கிறது, அல்லது பிள்ளைகளை வந்து நாங்க கொஞ்சுறது, அவங்களோட ஏதோ ஒரு விதத்துல கண்ணை பார்த்து பேசுறது, இப்ப நான் சொல்ற ரொம்ப சின்ன குழந்தைகளுக்காக இருக்கும். சோ இப்படி பேரண்ட்ஸ் வந்து கட்டாயம் அந்த இன்டராக்ட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கும். ஏன்னா இந்த இன்டராக்ஷன் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது குழந்தைகளோட மூளை வளர்ச்சியிலையும் அவங்க பிற்காலத்துல எப்படியான சூழலியல் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள போறாங்க, அவங்களோட மொழி வளம் எப்படி இருக்க போகுது, பிள்ளைகள் வந்து வெளிச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பயந்த சுபாவம் இல்லாம துணிச்சலான குழந்தைகளாக உருவாகுறாங்களா அப்படிங்கிறதுக்கு கூட இந்த முதல் ஐந்து வருடங்களுக்குள்ள பேரண்ட்ஸ் செலுத்துற அந்த இன்டராக்ஷனும் அதற்கு குழந்தைகள் கொடுக்கிற ரெஸ்பான்ஸும் வந்து ஒரு காரணமாக இருக்கும். அடுத்ததுதான் வந்து பிள்ளைகள் பேரண்ட்ஸோட எப்படி செக்யூராக பாதுகாப்பாக அட்டாச் ஆகி இருக்கிறாங்க அப்படிங்கிறதும், இமோஷனலாக எந்த அளவு கனெக்ட் ஆகி இருக்கிறாங்க அப்படிங்கிறதும், எந்த குழந்தை வந்து தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட அல்லது தன் வீட்டு சூழல்ல வந்து பாதுகாப்பாக உணருதோ, எதையும் நாம சொல்லலாம், அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அந்த முதல் ஐந்து வயதிற்குள்ள வளருதோ அந்த குழந்தைகள் வந்து உணர்வு பூர்வமாக தன்னை ஒரு பாதுகாப்பான ஒரு ஆளாக உணரக்கூடிய குழந்தைகளாக இருக்கும்.
இப்படி இருக்கிறதால அந்த பிள்ளைகள் பிற்காலத்துல தன்னம்பிக்கை மிக்க குழந்தைகளாகவும், ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிற நேரம் அந்த பிள்ளை பாதுகாப்பாக உணர்ந்தா தான் அதை உள்வாங்கிக் கொள்ளும். எந்த குழந்தை தான் வீட்டு சூழலில் பாதுகாப்பில்லை அல்லது பயந்த சுபாவத்தோட வளருதோ அந்த குழந்தையால கிரகிக்கவோ அல்லது விஷயங்களை இன்ஃபர்மேஷனை வந்து பெற்றுக்கொள்றதுக்கோ வந்து கஷ்டமாக இருக்கும். அடுத்ததுதான் வந்து இந்த மன அழுத்தம் அல்லது ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐந்து வயது குழந்தைக்கு அல்லது ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைக்கு என்னதான் ஸ்ட்ரெஸ் இருக்குமென்னு யோசிப்போம் இல்லையா? நாம பேரண்ட்ஸ் குழந்தைகள் மீது திணிக்கிற ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது குழந்தைகளை வெகுவாக பாதிக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள், இந்த சின்ன பிள்ளைகள் ப்ரீ ஸ்கூலர்ஸை வந்து படி ஹோம்ஒர்க் செய் அப்படின்னு சொல்லி நாங்க திட்டுறதாக இருக்கட்டும், அல்லது ஓவர் டிசிப்ளின் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல எல்லாத்துக்குமே வந்து திட்டுற பேரண்ட்ஸா இருக்கட்டும், இப்படி குழந்தைகள் மீது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை நாங்க பிரயோகிக்கிற நேரம் பிள்ளைகளோட மெமரி பவர், ஞாபக சக்தி கண்டிப்பாக பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறதுக்கான ஆற்றல் அல்லது ஒரு இன்ஃபர்மேஷன் மூளைக்கு போகுது அப்படின்னா, நீங்க கற்றுக் கொடுக்குற ஒரு விஷயம் இருக்குன்னா அதை அவுட்கம் டெலிவர் பண்ற ஆற்றல், இது எல்லாமே வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ல வளர்ற குழந்தைகளை பாதிக்கும். அது மட்டும் இல்லாம ஆய்வுகள் தெரிவிக்குது, நீங்க குழந்தை பருவத்துல ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் ஸ்ட்ரெஸ்லயே வளர்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகள் பிற்காலத்துல வந்து உளவியல் சார் பிரச்சனைகள், உளவியல் சார் நோய்களுக்கு எதிர்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி. சோ இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இந்த ஐந்து வயது குழந்தைகள்ட்ட இருந்து நாங்க கண்டிப்பாக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கும். இந்த சூழலியல் காரணிகள்ல வந்து இன்னொரு விஷயம் தான் வந்து நாங்க குழந்தைகளுக்கு இந்த புலன்கள் சார் சென்சரி யான விஷயங்களை வந்து கொடுக்கிறோமா அப்படிங்கிறது. இந்த புலன் சார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், இந்த ஐந்து புலன்கள் இருக்கு இல்லையா, இது இவற்றை தூண்டக்கூடிய மாதிரியான ஆக்டிவிட்டிஸ இதை வந்து நாங்க சின்ன வயசுலயே கொடுக்கிறோமா அப்படின்னு. இது பெரிய ஆக்டிவிட்டிஸா நீங்க கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, பிள்ளைகளுக்கு வித்தியாசமான மனமுடைய பொருட்களை நுகரச் செய்யறது, ஒரு எலுமிச்சம்பழத்தை நுகரச் செய்யறது, அல்லது ஒரு புதினா ஆஹ் ஒரு பிளான்ட் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதை நுகரச் செய்யறது, இப்படியான விஷயங்கள். பார்வையை தூண்டக்கூடிய மாதிரியான விஷயங்கள் இருக்கும் இல்லையா, பிள்ளைகளை நல்ல நல்ல கலர்ஃபுல்லான டாய்ஸா இருக்கட்டும், அல்லது வெளியிடங்களுக்கு கூட்டிட்டு போறது, பார்க்கு கூட்டிட்டு போறது, அடுத்து தொடுகை உணரக்கூடிய மாதிரியான ஆக்டிவிட்டிஸ், மண்ணுல விளையாட விடுறது, பீச்சு போனீங்கன்னு சொன்னா வந்து பிள்ளைகளை வந்து மணல் வீடு கட்ட சொல்றது, இப்படி ஐந்து புலன்களுக்கும் ஏற்ற மாதிரி காதுகள்ல நல்ல இசையா இருக்கட்டும், அல்லது உங்களோட ரிலிஜியஸ் விஷயங்களா இருக்கட்டும், சின்ன வயசுல இருந்தே இப்படியான விஷயங்களை வந்து பிள்ளைகளை கேட்க விடுறது. இப்படி நாங்க அந்த ஐந்து புலன்களையும் தூண்டக்கூடிய மாதிரியான இந்த சென்சரி இன்புட் அப்படின்னு சொல்லுவோம், இதை கொடுக்கிற நேரமும் பிள்ளைகளோட மூளை ஐந்து வயதிற்குள்ளே வந்து நல்ல ஒரு விருத்திய நிலையை அடைய போகுது. இந்த ஐந்து வயதுக்கு இடையில வந்து பேரண்ட்ஸ் கவனிக்க வேண்டிய மற்ற விஷயம் தான் பிள்ளைகளுக்கு போஷாக்கான உணவை கொடுக்கிறது. போஷாக்கான உணவு அப்படிங்கிறது வந்து தாய்ப்பால் ஊட்டுதல்ல இருந்தே ஆரம்பிக்குது இல்லையா.
ஸோ இந்த தாய்ப்பால் முடிந்த வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து அம்மாக்கள் வந்து இந்த தாய்ப்பாலை ஊட்டுறது வந்து குழந்தைகளுக்கு உதவியாக இருக்கும். சில நேரங்கள்ல தாய்ப்பால் ஊட்ட முடியாத சந்தர்ப்பங்கள் கூட இருக்கிறது, விதிவிலக்காக இருக்கும். அந்த நேரங்கள்ல வந்து நாங்க ஒரு நியூட்ரிஷன், ஒரு போஷாக்கு மிக்க உணவை எங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்கணும். சின்ன குழந்தைகளுக்கு வந்து விட்டமின்கள், கனியுப்புக்கள் நிறை உணவுகளை கொடுக்கறது முக்கியமாக இருக்கும். இதற்கு முதல் ஒரு வீடியோல குழந்தைகளுக்கு என்னென்ன மாதிரியான உணவுகள் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க டீட்டெயில்டாகவே பார்த்திருந்தோம் பார்த்திருப்போம். சுருக்கமாக சொல்ல போனா வந்து பிள்ளைகளுக்கு விட்டமின் ஏ இருக்கிற, vitamin B, vitamin E, vitamin K இருக்கிற உணவுகளை கொடுக்கிறதா இருக்கும். புரதச்சத்து இருக்கிற உணவுகள், பால், முட்டை இதுகளை அதிகமாக கொடுக்கிறதும், முக்கியமாக மூளை வளர்ச்சிக்கு அத்தியாவசியமானதாக இருக்கிற இரும்பு சத்து மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம், ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம் இல்லையா, இது ரிச்சா இருக்கிற மீன்களை கொடுக்கிறது, நட்ஸ் வகைகள் கொடுக்கிறது, நாட்டு பழங்கள் உங்கள் உங்களோட சுவாத்தியத்திற்கு ஏற்ற மாதிரியான பழங்களை கொடுக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உணவு அப்படின்னு வர நேரம் அதிகமாக பதப்படுத்தப்பட்ட ப்ராசஸ்ட் ஃபுட்டை தவிர்த்து கொள்றதும், அதிக அளவு வெல்லம், இனிப்பு கொண்ட உணவுகள் வந்து பிள்ளைகளை கொஞ்சம் ஹைப்பர் ஆக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இதுக்கு முதல்ல வந்து வீடியோ எல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா. ஸோ இப்படியான உணவுகளை தவிர்த்து கொள்றதும் வந்து இதுல முக்கியமாக இருக்கும். அடுத்த முக்கியமான ஒரு அம்சம் தான் இந்த ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சரியான, ஒழுங்கான, சீரான நித்திரை, தூக்கம் வந்து கட்டாயம் தேவையாக இருக்கும். பிள்ளைகள் வந்து அதிக நேரம் ஸ்கிரீன் பார்க்கறது, அன்லிமிட்டடாக வந்து பிள்ளைகளுக்கு ஃபோன் அல்லது டிவி, டேப்லெட் இதுகளை எக்ஸ்போஸ் பண்றது, தூங்க முதல்ல குழந்தைகள் ஸ்கிரீனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறது, இப்படியான விஷயங்கள் குழந்தைகளோட மூளையை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் தூக்கத்தையும் வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ சின்ன குழந்தைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நேரம், ஒரு இரண்டு தடவை வந்து தூக்கம் அவ அவசியமா இருக்க போகுது. ஒரு வயதுக்கு குறைந்த குழந்தைகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு பதினைந்து மணித்தியால தூக்கமாவது தேவையாக இருக்கும். நப்பையும் சேர்த்து, பகல்ல தூங்குறது, பின்னேரம் தூங்குறது எல்லாமே சேர்த்து ஒரு நாளைக்கு. அதை விட ஒரு டாட்லர் ஃபேஸ், ஒரு இரண்டு மூன்று வயது குழந்தையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு பதிமூன்று தொடக்கம் பதினாலு மணித்தியாலம் மாதிரி தூக்கம் அவங்களுக்கு தேவை. ப்ரீ ஸ்கூலர்ஸாக இருக்கிறாங்க, நான்கு ஐந்து வயது குழந்தைகளாக இருக்கிறாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு பன்னிரெண்டு மணித்தியால தூக்கமாக தேவையாக இருக்கும். ஸோ இதை ரெகுலேட் பண்றது வந்து குழந்தைகளோட மூளை வளர்ச்சியை அதிகரிக்கும். அடுத்தது உடல் இயக்கங்கள். பிள்ளைகள் வந்து ஆக்டிவாக வேலை செய்யறாங்களா, விளையாடுறாங்களா, அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடுறாங்களா அப்படிங்கிறது கூட இந்த ஐந்து வயது குழந்தைகளுக்கு, ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நாங்க பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கும். எப்பவுமே இந்த குழந்தைகளுக்கு நம்ம இந்த ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மன அழுத்தம் காரணமாக வெளிப்படுற ஆஹ் ரசாயன பதார்த்தங்களா இருக்கட்டும், ஹோமோன்களாக இருக்கட்டும், உடல்ல இதை நியூட்ரலைஸ் பண்ற, நடுநிலையாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களோட குழந்தைகள் வெளியில விளையாடுற நேரம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம உருவகித்து விளையாடுறது, இமேஜினேட்டிவ் பிளே அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ஒரு பாத்திரமாக உருவகித்து விளையாடுறது, யாரோ ஒருத்தரோட பேசுற மாதிரி டாலோடையா இருக்கட்டும், அவங்களோட விளையாட்டு பொருட்களோட பேசுற மாதிரி விளையாடுறது, இது குழந்தைகளோட மொழி வளத்தையும் அதிகரிக்கும். பிள்ளைகள் மற்றவங்களோட பழகுறதுக்கான அந்த இன்டராக்ஷனையும் கூட்டும். ஸோ ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு அதிக அளவில் இந்த ஸ்கிரீனை தவிர்த்து கொண்டு விளையாடுறது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பிள்ளைகளோட இந்த மொழி வளமும் மற்றவங்களோட பழகுற ஆற்றலையும் அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னா பேரண்ட்ஸ் செய்யக்கூடிய இன்னொரு விஷயம் தான் குழந்தைகளோட அதிக அளவுல உரையாடுறது. அதாவது நாம ஒரு வேலை செய்யறப்பவே நம்ம பிள்ளைகளை நம்ம கூட வச்சிருந்து அவங்களோட நிறைய நாங்க இன்டராக்ட் பண்ணலாம், நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கலாம் அல்லது பேசலாம். டூ வே கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இதை. அதாவது பிள்ளை ஒன்றை கேட்டா நீங்க பதில் சொல்றது, அல்லது ஒரு விஷயம், ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு சொன்னா நாங்க குழந்தைகிட்ட காட்டி இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம். ஸோ இப்படி வந்து கேம் மாதிரியான விளையாட்டுகளை விளையாடுறது, அல்லது ஃபேமிலியாகவே நாங்க உட்கார்ந்து வந்து போர்ட் கேம்ஸ் விளையாடுறது. இந்த நேரங்கள்ல எங்களோட பிள்ளைகளோட நிறைய பேச்சு, நாங்க நிறைய கதைகளை கதைக்க ஆரம்பிப்போம். அது மட்டும் இல்லாம பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்கு புத்தகங்கள் வாசிக்கிறதும், அந்த புத்தகங்கள்ல வந்து பெரிய படங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த படங்களை காட்டி கேட்கறது, அல்லது ஒரு ஸ்டோரியை நீங்க வாசிச்சு அடுத்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை அனுமானிக்க விடுறது, இந்த ஸ்டோரியோட முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறது. இப்படி கதை புத்தகங்கள் வாசிக்கிற நேரம் அல்லது கதைகள் சொல்ற நேரம் குழந்தைகளோட உரையாடுறது வந்து குழந்தைகளோட மொழி ஆற்றலையும் புரிந்து கொள்ற தன்மையும் வந்து அதிகரிக்கும். சோ இப்படியான விஷயங்களை எங்களோட குழந்தைகள்கிட்ட நாங்க செய்யற நேரம் பிள்ளைகள் ஐந்து வயதிற்கு உட்பட்ட காலங்கள்ல இந்த மாதிரியான ஒரு ஒழுங்கான ஒரு ருட்டீன் இருக்கும் அப்படின்னு சொன்னா பேரண்ட்ஸ் இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நாங்க செய்யற நேரம் எங்களோட குழந்தைகளோட மூளை வளர்ச்சி அப்படிங்கிறது சரியான ட்ராக்ல போகும் அப்படின்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோ மூலமாக இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்போட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி.